எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு முஸ்லீம் சமூகமே பின்தங்கி தான் இருக்கிறது. அதில் கல்வியில் யார் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறார்களோ அவர்களை ஊக்கப்படுத்துகிற ஒரு திட்டத்தை நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கடந்த 2 ஆண்டுகளாக செய்து வருகிறோம். தற்போது 2024ஆம் ஆண்டு இந்த ஆண்டுக்கான நிகழ்வும் இன்னும் சில தினங்களில் ஆரம்பமாக இருக்கிறது. இது ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, சில மாணவர்கள் நன்றாக படிக்கின்றார்கள், ஆனால் அவருடைய குடும்ப சூழல் அவர்களை மேற்படிப்புக்கு உந்துவதோ மேற்கொண்டும் அவர்களை படிப்பிலே கவனம் செலுத்துவதற்கான சில ஏற்பாடுகளை செய்ய இயலாத வகையிலே அவருடைய வாழ்க்கை பயணம் இருக்கிறது. ஆகையினால் மாநிலத்தில் முதல் 3 இடங்களை பிடித்த முஸ்லிம்களுக்கும் அதுபோன்று மாவட்ட ரீதியாக 3 இடங்களை பிடித்தவர்களுக்கும் ஒரு ஊக்கத்தொகையை அல்லாஹ்வுடைய கிருபையினால கொடுத்து வருகிறோம். அதனுடைய வெளிப்பாடுதான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக ஒரு மாணவர் நம்மிடத்துல வாங்கி சென்றவர் தான் திருப்பி வந்து கொடுத்துட்டு போனார். நீங்கள் அன்னைக்கு உதவி செஞ்சீங்க, இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்போ வரக்கூடிய இந்த நல்ல மாணவர்களுக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காக என்னுடைய பங்காக ஒரு தொகை இருக்கட்டும்னு அவர் ஒரு 5000 கொடுத்துட்டு போனார். உண்மையிலேயே இதுதான் நாங்கள் விரும்பினோம். இது போன்ற மாணவர்களை நம்ம ஊக்குவிக்கும் பொழுது இந்த மாணவர்களும் நாளை சில மாணவர்களை ஊக்குவிப்பார்கள். நாளைக்கு நம்ம யாருமே இல்லாட்டியும் இந்த உலகம் அழகான முறையில் இயங்க வேண்டும். அந்த வகையில உங்களது பகுதியில் நல்ல கல்வியில நம்முடைய மாவட்டங்களில் நம்முடைய பகுதிகளில் சிறந்த 3 இடங்களை பிடித்த நம்ம சமுதாய மக்கள் இருந்தால் அவர்களை அடையாளப்படுத்துங்கள் இன்ஷா அல்லாஹ். தொடர்பு கொள்ள சொல்லுங்க ஜமாத்தை. அவர்கள் தகுதியானவர்களாக இருந்தால் அவர்களுக்கான ஊக்கத்தொகையை நாம் கொடுப்போம். இந்த ஊக்கத்தொகையை கொடுத்தவர்களுக்கு அனைவரும் பிரார்த்தியுங்கள்.